Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி வந்து லாவண்யாவுக்கு கால் பண்றாங்க. என்ன ஆண்டி, இந்த அபி வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்கான், இங்க பார், இதை வச்சு தான் அவ வந்து ஒரு காய் நகர்த்திருக்கா. இப்ப அபியோட பொட்டிக் வந்து உங்களோட கம்பெனி கூட ஷேரிங்கா சேர போகுது. மேல் அப்ரில் வந்து உங்க கம்பெனி கீழே வந்து அபியோட பொட்டிக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னது, அந்த அபியோட முகத்தை ஒரு கொஞ்ச நேரம் கூட என்னால பார்க்க முடியல. அபி வந்து இருந்த ராகவ் பக்கத்துல என்னை நெருங்க கூட விடுறதுல அவ எதுக்காக இங்க வரா? ராகவ் இதுக்கு ஒத்துருக்க மாட்டானே. என்னது, ராகவ் வந்து ஒத்துக்கலையா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அபி, நான் சொல்றேன் இல்லைன்னு சொல்லிட்டு அபியோ வந்து கன்வின்ஸ் பண்ணதே அவன் தான். என்ன ஆன்ட்டி சொல்றீங்க? இதை தடுக்கணும்னா அதுக்கு உன்னால மட்டும்தான் முயற்சிக்க முடியும். இந்த வீட்டில் இப்போ எனக்கு பழையபடி எல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லா விஷயமும் மாறிடுச்சு. இப்போ உன் கையில மட்டும்தான் இருக்கு, நீ தான் இது எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே என்னால் என்ன பண்ண முடியும், உன்னால மட்டும்தான் எல்லாமே முடியும், நான் சொல்றத கேளுன்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து பிளான் சொல்றாங்க. உடனே அபி கிட்ட வந்து இதை சொல்லாத, நீயாவே செஞ்சு முடி. சரி ஆண்டி, நீங்க சொல்லிட்டீங்களே, நான் பாத்துக்கிறேன். அபியோட பொட்டிக் இங்க ஓபன் ஆகாது, அபி வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓட போறா. இது நடக்குதா இல்லையா பாருங்க, இந்த லாவண்யா நடத்தி வை, நீங்க கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு லாவண்யா சுந்தரிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. லாவண்யாவோட பிளான் சொதப்ப போகுதா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.